ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்கும் செயற்பாடு ஒருபோதும் நிறுத்தப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். எந்த வகையில் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டாலும் தற்போது ஊழல்வாதிகளுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகள் ஒருபோதும் நிறுத்தப்பட மாட்டாது. பலருக்கு எதிராக தற்போது குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய பல சம்பவங்கள் தொடர்பில் சில மாதங்களில் வழக்கு தொடரப்படவுள்ளது. பல வழக்கு விசாரணைகளில் இருந்து நீதிபதிகள் விலகுகின்றனர். நீதிபதிகள் தங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பிலிருந்து விலகக்கூடாது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். ரம்லான் பண்டிகையை முன்னிட்டு முஸ்லிம் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. முஸ்லிம் பாடசாலைகளுக்கு 31ஆம் திகதிக்கு மேலதிகமாக எதிர்வரும் 1ஆம் திகதியும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை தினத்திற்கு பதிலாக பாடசாலை இடம்பெறும் மாற்று திகதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய உப்பு நிறுவனத்தின் ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொழிற்சாலை மேசை உப்பு உற்பத்தியை ஆரம்பிக்கும் நிகழ்வு நேற்று சனிக்கிழமை இடம்பெற்றது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்துனெத்தி, கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோரின் பங்கேற்புடன் இந்த நிகழ்வு ஆனையிறவில் நடைபெற்றது. தற்போது ராஜா என்ற பெயரில் வெளிவரும் ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பானது ஆனையிறவு உப்பு என்ற பெயருடன் உலகம் முழுவதும் விநியோகிக்கப்படும் என கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மேலும் ஆனையிறவு உப்பு எனும் அடையாள பெயரை உறுதி செய்யுமாறு கோரி பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்துனெத்திற்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். சுன்னாகம் கந்தரோடையில் 2 மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததுடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். ஏழாலை தெற்கு மயிலங்காட்டை சேர்ந்த 19 வயதான சிவராசா பிரவீன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுவரை 180 தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகள் கடந்த 20ஆம் திகதி முதல் 28ஆம் திகதி வரை பெறப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பெறப்பட்ட 180 முறைப்பாடுகளில் இதுவரை 133 முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் முதல் டின் மீன் ஏற்றுமதி தொகுதி நேற்று மதுரங்குளியவில் உள்ள ஓஷன் ஃபுட் தொழிற்சாலை வளாகத்தில் மீன்வளம், நீர்வளம் மற்றும் கடல் வள மேம்பாட்டு அமைச்சர் ரத்ன கமகே தலைமையில் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த டின் மீன் ஏற்றுமதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் டின் மீன் சர்வதேச சந்தையில் விற்பனை செய்யப்படுவது இதுவே முதல் முறை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புலனாய்வு பத்திரிகைக்கு ஆற்றிய பங்களிப்பு இலங்கையில் ஊழலை அம்பலப்படுத்துவதற்கும் வெளிப்படைத்தன்மைக்காக வாதிடுவதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டதற்காக இலங்கை பத்திரிகையாளர் நமினி விஜயதாச அமெரிக்க வெளியுறவு செயலாளரின் 2025ஆம் ஆண்டுக்கான சர்வதேச துணிச்சலான பெண்கள் விருதை பெற்றுள்ளார். இலங்கையின் உள்நாட்டு மோதலின் மனித தாக்கத்தை ஆவணப்படுத்துதல், போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குரல் கொடுத்தல் மூலம் அவர் தனது பத்திரிகை பயணத்தை தொடங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனையிறவு உப்பு உற்பத்தி நிறுவனத்தை மீள ஆரம்பித்ததைப் போன்று வடக்கில் போர் காரணமாக மூடப்பட்ட தொழிற்சாலைகளை ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இதனூடாக வடக்கு மாகாணத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க உள்ளதுடன் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கான வடக்கின் பங்களிப்பும் அதிகரிக்கும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
இங்கே யுத்தத்தினாலே பல தொழிற்சாலைகள் இல்லாமல் அழிந்து போயிருந்தன. அதன் விளைவாக எங்களுக்கு வேலை வாய்ப்பு இன்மை என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. வேலை வாய்ப்பை பெறுவதற்கு எங்களுக்கு இந்த தொழிற்சாலைகள் இல்லாமல் இருந்தது. வட மாகாணத்தில் இயங்கின பல தொழிற்சாலைகள் எதுவும் இயங்கவில்லை. அந்த வகையிலே இந்த யுத்தம் முடிந்தும் 2025ஆம் ஆண்டிலே இன்று இந்த பெயர் பெற்ற ஆனையிறவு உப்பளம் என்பது ஒரு பெயர் பெற்ற ஒரு உப்பு உற்பத்தி செய்கின்ற ஒரு இடமாக இருந்தது. அந்த வகையில் இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் இது இன்று இது மேலும் சிறப்புடன் இயங்க ஆரம்பித்திருக்கின்றது.